எல்லா புகழும் இறைவனுக்கே. சத்யராஜோடைய நடிப்பில் ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ஸ் எல்லாமே நான் ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன் நம்மளுடைய ஏற்கனவே இருந்த சேனலில். தீர்ப்புகள் விற்கப்படலாம் இந்த படம் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. பட் நம்ம ஊரில் இந்த படம் ரிலீஸ் ஆகலை. இந்த படத்தோடைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு சில நகரங்களுக்கு மட்டும் இந்த படம் கொடுத்துருந்தாங்க. பட் சத்யராஜுங்கிறவர் எவ்வளோ பெரிய நடிகர் அப்படிங்கிறது பலருக்கு தெரியும். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் உள்ள ஆளுங்களுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த அணிலையும் ஆமையும் தவிர, அணில ஆமை குள்ளம் இவனுங்களை தவிர வேறு யாருமே தெரியாது. இவனுங்க மூணு பேர் தான் சினிமா உலகம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. SATHYARAJ மாதிரியான ஒரு லெஜண்ட், ரஜினிகாந்தை மட்டும்தான் எல்லாருமே ஸ்டைலிஷான ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. ஆனால் SATHYARAJ மாதிரியான ஸ்டைலிஷாக டைலாக் டெலிவரி பண்ணுறதோ, ஸ்டைலிஷாக வந்துட்டு ஸ்க்ரீனில் லொல்லு பண்ணுறதோ, ஒரு பர்ஃபார்மன்ஸு, ஆக்டிங், இதெல்லாம் வந்துட்டு அந்த ஸ்கில்ஸ் எல்லாம் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் யாருக்கிட்டுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவோம். என்னால் சீனெல்லாம் கட்டு கட் பண்ணி போட்டு வீடியோ எடுக்க முடியும். கட் பண்ணி நான் போடுவேன், எடுத்து கூட கொடுப்பேன், இந்த காட்சி அந்த காட்சின்னு சொல்லி. பட் காப்பிரைட் ஸ்ட்ரைக் வருங்கிறதுக்காக படத்துடைய பேர் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்லலாம் இல்லையா? மக்கள் என் பக்கம், ஆள பிறந்தவன், இந்த மாதிரி படங்கள்லாம் பாருங்கள். கவுண்டமணியோட நடித்த பல படங்களை பாருங்கள். மணிவண்ணனோட டேரக்டர், அதுவும் ஸ்பெஷலாக மணிவண்ணனோட டைரக்ஷனில் அவர் நடித்த படங்கள் பாருங்கள். கார்த்திக் ரகுநாத்னு நினைக்கிறேன், அவர் தான் வந்துட்டு மக்கள் என் பக்கத்துடைய டைரக்டர். அதுக்கப்புறம் ஃபாசிலுடைய பல படங்கள் சொல்லலாம். அதுலேயும் ஸ்பெஷலி நம்ம SATHYARAJ, ரகுவரன், நிழல்கள் ரவி, இவங்க காம்போலாம் ஒரு காலத்தில் வந்துட்டு ரஜினி கமல் காம்போ மாதிரி. மக்கள் என் பக்கத்துலலாம் இவங்களை பார்த்தாலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா விசில் அடிப்பாங்க. அந்த மாதிரியான அட்ராசிட்டி ஸ்க்ரீனில் இருக்கும். எனக்கு ஞாபகத்தில் இருக்கிற படம் நான் சொல்கிறேன், ரெண்டு படம் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. ஒன்று பூவிழி வாசலிலே, இந்த மூணு பேருமே இருப்பாங்க. பட் வேறு வேறு கேரக்டர். ஒரு நார்மல் ஹீரோ SATHYARAJ, நிழல்கள் ரவி ஒரு இன்ஸ்பெக்டராக வருவார், நம்ம ரகுவரன் வில்லனாக வருவார். அதில் கையில் ஒரு ஸ்டிக் ஒன்று கொடுத்துருப்பாங்க. உன்னோட நான் ஒரு பிஸ்னஸ் பேசணுமே அப்படிங்கிற இடம்லாம் எனக்கு இன்றைக்கும் ஞாபகம் இருக்குது. வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி பாபு ஆண்டனி, அவரை மறந்துட்டேன். பாபு ஆண்டனி மக்கள் என் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹைப் ஒன்று கொடுப்பார். ஒரு டெலிஃபோன் கால் ஒன்று வரும். எங்கடா இருக்கிற நீ? நம்ம ஏய் நீ சாம்ராட் தானே இருக்க, ஃபோனில் ஃபோனில் இடத்த சொன்னால் நீ இருக்கிற இடத்துல உதப்பன்னு எனக்கு தெரியும். அதாவது நான் ஃபோனில் அட்ரஸ் சொன்னால் நீ இருக்கிற இடத்துல இருந்தே உதப்பன்னு எனக்கு தெரியும், நீ சாம்ராட் தானே. அதுக்கு SATHYARAJ ஒரு சிரிப்பு சிரிப்பு அப்படி அந்த இடத்துல, அதெல்லாம் அல்டிமேட். இன்றைக்கி ஸ்டூல் போட்டு கதாநாயகி முத்தம் கொடுக்குறவனை எல்லாம் தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருக்கிறீங்க. ஒருத்தவனுக்கு தொண்டை எது தொப்பை எதுன்னே தெரியல. இன்னும் ஒருத்தவன் அஞ்சு பைசா லெவலில் மூஞ்ச வச்சுக்கிட்டு அடுத்தடுத்து பார்த்தா நான் தான் சிஎம் பிஎம்னு தெரியுறேன். அவெல்லாம் எல்லாம் நீங்கள் நடிகர்களாக ஏற்றுட்டு இருக்கிறீங்க. சத்யராஜை மக்களின் பக்கத்தில் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பூவிழி வாசல் இல்லைன்னு நினைக்கிறேன், இல்லை மக்களின் பக்கம் தான் நினைக்கிறேன் எனக்கு. ஏன்னா ரெண்டு படத்துலையுமே இந்த நாலு பேர் இருப்பாங்க, ரகுவரன், சத்யராஜ், நிழல்கள் ரவி, பாபா ஆண்டனி. பாபா ஆண்டனி யாருன்னு தெரியுமா? சிலம்பரசன் படத்தில் திரிஷாவுக்கு அப்பாவும் வருவார். நல்லா பழைய பெரிய படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. முனி காஞ்சனா தெரியல, அதில் கூட ஃப்ளாஷ்பேக்கில் அவர் வருவார். நல்ல நடிகர், மலையாளி அவர். இப்போ வந்து அமெரிக்காவில் எங்கே ஒரு லாஸ் ஏஞ்சல்ஸ் எங்கே செட்டில் ஆகிட்டார் அவர். பிள்ளைங்கள்லாம் கூட சினிமாவில் வரப்போகிறதா சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சத்யராஜ் அல்டிமேட்டாக ஒரு சிரிப்பு சிரிப்பார், கண்டுபிடிச்சிட்டே நீனு அப்படிம்பாரு. அடுத்ததாக வரக்கூடிய ஃபைட்டு தான் அதை விட அல்டிமேட். மூணு பேருமே போயிட்டு அந்த குழந்தைய காப்பாற்றி கூப்பிட்டு வருவாங்க. அம்பிகாவுடைய பிள்ளைய ரெஸ்கியூ பண்ணுவாங்க. அதுதான் சீனு. அடுத்ததாக வரக்கூடிய அம்பிகா காட்சிகளாக இருக்கட்டும், வைரமுத்தோடைய அடுத்த பாட்டு ஆண்டவனை பார்க்கணும் பாட்டாக இருக்கட்டும், எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கும். ரஜினிகாந்த் கமலஹாசங்கிற மட்டுமே இந்த மீடியா ஒரு பிம்பமாக தூக்கி வச்சுக்கிட்டு அவங்கள பத்திரிகையிலலாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணி பெரிய ஆள் ஆக்கி விட்டுது. பட் சத்யராஜை வந்து கண்டுக்காமல் விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால தான் அவர் இன்ன வரைக்கும் தகுடு தகுடுங்கிற ஒரு வசனத்தை பேசி சுற்றுறாரு. மக்களின் பக்கம், பூவிழி வாசலிலே, என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு, ஆள பிறந்தவன், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். சத்யராஜோட அல்டிமேட் மூவி. இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, ஆள பிறந்தவன்ல எல்லா பாட்டுமே ராஜா எழுதியிருப்பார். ரொம்ப குசும்பான பாட்டெலாம் எழுதியிருப்பார். அதில் வந்துட்டு ஏற்றி வைத்த நெருப்பினிலே ஏறி ஏற்றி வைத்த மெழி ஏற்றி வைத்த நெருப்பினிலே எரியுது இந்த மெழுகுவத்தி, அந்த பாட்டு இளையராஜா எல்லா பாட்டுமே அந்த பாட்டில் மச்சானுக்கு வெத்தலை மடித்து வச்சிருக்கேன் குசும்பால. வைரமுத்து தான் அடிக்கடி வெத்தலையை பற்றி பேசுவார். நம்ம இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்ப்போம் வைரமுத்துவோட பற்றி. ஏன்னா நிறைய குசும்பு பண்ணியிருக்கிறார் வைரமுத்து பாடல் வரியில். அதை ஒருத்தர் கூட நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார், வைரமுத்துவோட பாடல்கள் பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் ஒருத்தர். இன்ஷா அல்லாஹ் பேசலாம் எதிர்காலத்தில் இறைவன் நாடினால் ஆச்சுங்களா. அந்த மாதிரி இளைய இளையராஜா வெத்தலையை பற்றி பேசியிருப்பார். வெத்தலையை பற்றி நான் ஏன் இவ்வளோ விரிவாக பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, நம்ம ஆளுங்க வெத்தலைன்னு சொல்கிறதே வேற ஒரு விஷயம். அதனால் இளையராஜாலாம் எழுதியிருக்கிறார், மச்சானுக்கு வெத்தலை மடித்து வச்சு இருக்கேன். அடுத்த லைன் தான் ஹைலைட்டு, வச்ச இடம் மறந்து போச்சு என்ன செய்வேன், ஆள பிறந்தவன்ல அந்த பாட்டு நல்லாயிருக்கும். உன்னையும் என்னையும் கட்டி இழுக்குதடி இந்த அன்பு கயிறு அப்படிதான் நினைக்கிறேன். ஜேசுதாஸ் பாடியிருப்பார். சத்யராஜ் அம்பிகா இவங்க காம்பினேஷனில் படம்லாம் அல்டிமேட்டு. ஒரு ரசிகன் ஒரு ரசிகை. நான் சத்யராஜை பற்றி பேசுனா நான் பேசிக்கிட்டே இருப்பேன். ஆக்சுவலாக நம்ம பேச வந்த படம் தீர்ப்புகள் விற்கப்படலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகை. அது சொன்னால் யாராவது நம்புவீங்களா இல்லையான்னு தெரியல. ஏன்னா யாரை பார்த்தாலுமே சொல்லுவேன் நான். இன்றைக்கி இருக்கிற ஹீரோக்கள்லாம் நான் சொல்ல மாட்டேன், தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. யார் நம்ம குள்ளனா இருக்கட்டும், ஆமையாக இருக்கட்டும், அனிலா இருக்கட்டும், இதெல்லாம் நான் நான் மனு நடிகனாவே மதிக்கிறது கிடையாது.
இவனுங்கெல்லாம் இவனுங்கெல்லாம் போங்கெல்லாம் எல்லாமே பெய்டு மீடியா, எல்லாமே பெய்டு ஃபேன்ஸு. ஓப்பனிங் ஷோ வந்து பார்த்தீங்கன்னா பெய்டு ஃபேன்ஸு. இந்த மாதிரி எனக்கு பிடிக்கிறது கிடையாது. பட் SATHYARAJ, விஜயகாந்த், கார்த்திக், பிரபு இவங்களுடைய காலமே அது வேறு அல்டிமேட்டான காலம். பத்து பேர் படத்தை நாங்கள் பத்து ரசிகர்களும் ஒன்றா சேர்ந்து எங்கள் ஒரு ஒருத்தர் ரசிகர் படத்தை பார்ப்போம். அதெல்லாம் ஒரு வேறு மாதிரியான ஒரு காலகட்டம். உடனே கிரிஞ்சு, பூமரு இருந்தால் இருந்துட்டு போட்டோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா ரசிகனுக்கு ஒரு ஒரு சிறந்த ரசிகன், உண்மையான ரசிகனுக்கு அது அதெல்லாம் பட்டங்களாருன்னா இருந்துட்டு போட்டுமே, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த படம் நேற்று தான் நான் பார்த்தேன். எங்கள் ஊரில் அந்த படம் ரிலீஸ் ஆகலை. தீர்ப்புகள் விற்கப்படலாம். இதே மாதிரி கண்டென்ட் வந்து பார்த்தீங்கன்னா நகைச்சுவைக்காக கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னா சத்யராஜே பண்ணியிருப்பார். நான் சிகப்பு மனிதன்ல ரஜினி தங்கச்சி இவர் தான் வேட்டையாடுவார், இவரை ரஜினி வேட்டையாடுவார். ஸோ கிட்டத்தட்ட அந்த மாதிரி கதை தான் இது. அதை சொல்லிட்டேன்னா ரைட்டு, சீக்கிரட்டை உடச்சிட்டான்னு நினைக்கிறேன். படம் பார்த்தவங்க. ஸோ பட் இந்த படம் பெருசாக போகலை. ஏன் போகலைன்னா சத்யராஜுக்கு மார்க்கெட் இல்லை. அதுதான் ஒரு பங்கமான விஷயம். அவரெல்லாம் எவ்வளோ பெரிய நடிகருங்கிறதுக்காக தான் இவ்வளோ நேரம் ஏழு நிமிஷம் பேசியிருக்கிறேன். அவருடைய அமைதி படையாக இருக்கட்டும், நாகராஜ சோழன் சுமாராக தான் போச்சு. வாழ்க்கை சக்கரம், மணிவண்ணனுடைய வாழ்க்கை சக்கரம், புது மனிதன், சுபாஷோடைய டைரக்ஷனில் பங்காளி, பிரம்மா எல்லாம் சத்யராஜோட அல்டிமேட் மூவிஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சலிக்காமல் பார்க்கலாம். கூட கவுண்டம் பண்ணியிருப்பார், அதனால் சலிக்காமல் பார்க்கலாம் இவங்களுடைய படங்கள்லாம். இவருடைய உடன்பிறப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் அந்த ரஹ்மானுடைய காம்போவில், ரஹ்மான்னா நடிகர் ரஹ்மான் சூப்பராக பண்ணியிருப்பாங்க படம். ஸோ இந்த படத்துடைய கண்டென்ட்டை பற்றி பேசியிருந்தோம் இல்லையா. சமீபத்தில் ஸ்ரீபிரியா கூட நித்யா மேனன் வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட பாளையங்கோட்டை ஏதோ ஒரு பேர் வரும் அந்த படத்துக்கு, எனக்கு தெரியல, நீங்கள் தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்கள். நித்யா மேனன் ஹீரோயினாக இருப்பாங்க. அவங்க வந்துட்டு அவருடைய பாய் ஃப்ரெண்ட் மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்கன்ட்டு அவங்க ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க. அதுதான் இந்த படத்துடைய கண்டென்ட்டும் கூட. ஸோ ரெண்டாவதும் சீக்கிரட்டையும் உடச்சிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த படத்தை நேற்று தான் பார்த்தேன். எக்ஸ்ட்ரானரியான ஒரு படம். ஏன் இந்த படம் பெருசாக போகலைன்னு தெரியல. சாங்ஸ் எல்லாம் பிஜிஎம்லாம் பின்னி படல் எடுத்திருக்கிறாரு ஷீன் ரோல்டன். எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச இசையமைப்பாளர். பா பாண்டிலெல்லாம் சூப்பராக பாட்டு கொடுத்து போட்டு கொடுத்துருப்பார். நிறைய படங்கள் போட்டு கொடுத்துருக்கிறாரு. பட்டு பா பாண்டி ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிஎம்லாம் வேறு லெவலில் பண்ணியிருப்பார். சத்யராஜோட நடிப்பு, அவங்க பொண்ணு, அவங்க பேர் கூட மனசில் வர மாட்டேங்குது. நல்ல பர்ஃபார்மன்ஸ், அழகான பர்ஃபார்மன்ஸ், அழகான பொண்ணு. படத்துடைய கண்டென்ட் அப்படின்னு பார்த்தோம்னா நான் அந்த ரெண்டு படத்தை சொல்லிட்டேன். சத்யராஜே இதே வில்லத்தனத்தை நான் சிகப்பு மனிதன் பல படங்களை பண்ண மாறன் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரிவெஞ்ச் ஸ்டோரி தான். சத்யராஜோட படங்கள் இந்த மாதிரி ரிவெஞ்ச் ஸ்டோரி நிறையா இருக்குது. இது வந்து ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி தான். பட் என்ன என்ன மாதிரி ரிவெஞ்ச் எடுக்கிறார் அப்படிங்கிறதா படத்துடைய ஹைலைட்டு. சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. சத்யராஜை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல போட்டு அவர் உதப்பாங்க. மதுசூதன் ராவ், ஹரிஷ் உத்தமன் இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக பேசி ஆகணும். ஒரு தரமான நடிகர்கள் ரெண்டு பேருமே. ஹரிஷ் உத்தமன்லாம் வேறு லெவல், நல்ல பர்ஃபார்மன்ஸ். எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும்.
இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட் ஹரிஷ் உத்தமனோட நடிப்பு. இதே மாதிரி மதுசூதன் ராவ் அவரும் சூப்பரான நடிப்பு. பட் ஒரு நாடக நடிகை மாதிரி ரேணுகா வந்துட்டு போவாங்க, ஒட்டவே இல்லை. அவங்களோட நடிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவர் அப்படின்னே சொல்லலாம். மற்றபடி எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. குறிப்பாக ரொம்ப நாளைக்கு பிறகு சார்லி சார்லி சத்யராஜ் அப்படின்னா உங்களுக்கு என்ன படம் ஞாபகம் வருதுன்னு எனக்கு தெரியல. இவங்க ரெண்டு பேரும் இதுலேயும் நண்பனாக காமிச்சிருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். ஏன்னா ஜல்லிக்கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சத்யராஜ் ராதா, கோவை சரளா சார்லின்னு நினைக்கிறேன். லவ்லாம் லவ் மேரேஜ்லாம் பண்ணி வைப்பார். அப்போ தான் ஒரு பாட்டு கூட இவங்களை கல்யாணம் பண்ணி வைக்க போய் தான் ஒரு பாட்டு மனோஜ் ஜானகி பாடியிருப்பாங்க. மனோ தான் பாட்டு பாடியிருப்பாருன்னு நினைக்கிறேன், இளையராஜா மியூசிக்கில் மணிவண்ணனோட டைரக்ஷனில். ஸோ எனக்கு அந்த காலகட்டம் தான் ஞாபகம் வந்தது. சார்லி சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாரு. படத்தில் நிறைய சர்ப்ரைஸ், நிறைய சீக்ரெட்டு, நிறைய ட்விஸ்டெல்லாம் வச்சுருக்கிறாங்க. இப்போ யூடியூப்லேயே அந்த படம் அவைலபிளாக இருக்குது. நேரம் கிடச்சுன்னா ஒரு முறை பாருங்கள். அடுத்தடுத்த வர சத்யராஜ் படத்துக்கு ஆதரவு கொடுங்க. ஒரு நல்ல நடிகர், நம்ம தமிழர், நல்ல சிந்தனையாளர், நல்ல அரசியல் சிந்தனை உள்ளவர், பெரியார் சிந்தனை உள்ளவர், நல்ல நடிகர், சிறந்த நடிகர். அவருக்கு வந்து அடுத்தடுத்த வர படங்களுக்காவது நல்ல வாய்ப்புகள் கொடுங்க. நிறைய அவர் படத்தை பாருங்கள். இறைவன் நாடினால் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.